வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல வெயில் காலத்துக்கு ஒரு விதமான கீரணி பழ ஜூஸ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க, பழத்தை ஃபஸ்ட்டு நறுக்கிக்கிடுவோம். பழத்தை நறுக்கிக்கிட்டு அப்புறம் ஜூஸ் போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி நறுக்கிட்டு அந்த உள்ளே உள்ள விதையெல்லாம் நல்லா எடுத்துருங்க. பாருங்கள், லேடிஸுக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பப்பைக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க இது. கர்ப்பப்பையில் உள்ள அழுக்கையெல்லாம் எடுத்துரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஐஸ் ஒத்துக்கலைன்னா நீங்கள் ஐஸ் போட்டு குடிக்காமல் காய்ச்சின பாலோ காய்ச்சாத பாலோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ பழத்தை நறுக்கிக்கிடுவோம். இந்த மாதிரி விதையை தனியாக எடுத்து வச்சுட்டு தோலை அப்படி மேலாப்பில் சீவிக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும் தோல். இப்போ நம்ம தோலை சீவிட்டு நம்ம ஜூஸை போட்டுருவோம். பாருங்கள், இப்போ பழமெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ நம்ம பழத்தை ஜூஸ் போட்டுக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ பழத்தை நல்லா அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சம்சா விதை சேர்த்துக்குவோம். சம்சா விதை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிலுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இப்போ கொஞ்சம் நேரம் ஊற வச்சாவே போதும், சம்சா விதை நல்லா ஊறிடும். ஐஸ் கட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணும்னா வேண்டாம். நானே கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஐஸ் கட்டி வேணான்னா சேர்க்க வேண்டாம். பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் எளிமையான முறையில் கீர்ணி பழ ஜூஸு வீட்டிலே தயார் பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.